அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வெள்ளைப்பூடின் மருத்துவ குணங்களும் அதோட நன்மைகளை பற்றியும் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதோட நம்ம ஊறுகாய் செய்வது எப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய்.
என்ன செய்கிறீங்க?
பூண்டு உரிச்சிட்டு இருக்கோம்.
எதுக்கு?
பூண்டு ஊறுகாய்க்கு.
பூண்டு ஊறுகாவுக்கா?
பூண்டு ஊறுகாய்
ஊறுகாய் ஏ யாருக்காக இதை செய்ய போகிற?
எனக்காக.
யார் செய்ய போகிறா?
எங்க அம்மா.
ம், உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
அம்மா.
என்னைய பார்த்து சொல்லுங்க.
ஆமா, நான் கடையில வாங்கி வாங்கி சாப்பிடுவேன்.
அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. நானே எவ்வளோ ஊறுகாய் செஞ்சு கொடுத்துருக்கேன். ஹோட்டலுக்கெல்லாம் நம்ம போட்டிருக்கோம்ல, ஞாபகம் இருக்கா?
ஆ தெரியும் தெரியும்.
அந்த ஊறுகாய்க்கு பேர் என்ன வச்சோம்?
மினி ஊறுகாய்.
மினி ஊறுகாய்.
அது மட்டும்தான்.
பொடிக்கு பேர் என்ன வச்சிருக்கோம்? நீங்க அங்கதான் சொல்லணும்.
ரெண்டு சொல்லுங்க. Mini foods. ம்,
ஊறுகாய் அது கடை பேரு.
இட்லி பொடி, ஊறுகாய் எல்லாமே உன் பேரில் தான்டா செஞ்சோம். ஞாபகம் இருக்கா இல்லையா?
தாமினி பேரா?
ஆ, மினி ஃபுட்ஸ். ஏண்டா பாப்பா, என்னை பார்த்தே சொல்ல மாட்டேன். நீ குட்டி பிள்ளையா இருக்கும்போது நாங்கள் அதான் செஞ்சோம், உன் பேரில் வச்சோம்.
சரி.
தாமினி பேரை வந்து சுருக்கி மினின்னு வச்சோம். ஓகே.
தாமினி.
ம்
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பூண்டு ஊறுகாய். நாங்க கஷ்டப்பட்டு உரிச்சத குழம்புக்கெல்லாம் போடக்கூடாது. நான் ஊறுகாய் கண்டி தான் செய்யறேன்.
ஆ சரி சரி. நீப்பா மீன் குழம்புக்கு எடுத்துக்குமா அதில்?
மீன் குழம்புக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம்.
லைட்டாக தான் போடணும், ஓகேவா?
அதனால
ம்,
எனக்கு பூண்டு தேவையில்ல,
மீன் குழம்புக்கு நிறையா எடுத்துக்கோங்க, எனக்கு பிடிக்கும்.
உனக்கு பிடிச்சனால. நீ ஊறுகாய் சரி, நல்லா உரிக்கணும்.
எனக்கு ஊறுகாய்.
ஓகே, தெளிவாக உரிச்சு காட்டணும்.
ஆ
சும்மா நீ வந்து சாதாரணமாக உரிச்சா போதும், புரியுதா?
ம்
தோல்லாம் இருக்கட்டும், தோலோடையே நான் செஞ்சு தரேன். எப்படி இருக்குன்னு பாரு. நீ கஷ்டப்பட்டுலாம் உரிக்க வேணாம். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அதை உடச்சி எடுக்க போகிறோம் தனித்தனியாக.
தோலை உரிச்சிடவா?
அண்ணா எடுத்துருக்கான் பாரு, அது மாதிரி தோலெல்லாம் நீ உரிக்க வேண்டாம்.
தோலை உரிச்சிருவேன் எனக்கு. நான் ஈஸியாக.
இன்றைக்கி நாம் ஊறுகாய் ஃபஸ்ட்டு செய்ய போகிறோம். அதுக்கு என்ன தேவையான பொருள்னு பார்த்துருவோம். வெள்ளைப்பூடு ஒரு கிலோ, வரமிளகாய் நூறு கிராம், புளி நூற்றி ஐம்பது கிராம், கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், பெருங்காயம் சிறிதளவு, உப்பு தேவைக்கு ஏற்ப, நல்லெண்ணெய் முந்நூறு மில்லி. நாம் வெள்ளைப்பூடை தோலெல்லாம் உரிக்கலை, அப்படியே தோலோடு தான் நம்ம செய்ய போகிறோம். நாம் அந்த வெள்ளைப்பூடை தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்த வெள்ளைப்பூடை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இது என்ன மாமா?
இதுதான்டா பூண்டு பேஸ்ட்டு. பூண்டெல்லாம் நல்லா வலுவலுன்னு அரைச்சாச்சு.
இஞ்சி பூண்டு பேஸ்டா?
வெறும் பூண்டுடா.
ஓஹோ, வெல்லம் பூ.
வெள்ளைப்பூடு இதுக்கு பேர். இப்போ நாம் கடாயை அடுப்பில் வச்சுக்குவோம். இரநூறு கிராம் நல்லெண்ணெயை கடாயில் சேர்த்துக்குவோம். அரைச்ச வெள்ளைப்பூடு விழுதை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெள்ளைப்பூடு விழுது வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மிளகாயை கழுவிக்கலாம். மிளகாயில் இருக்க காம்பெல்லாம் எடுத்துக்கிட்டு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்குவோம். அதோட உப்பும் புளியும் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நாம் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நாம் வதக்கிக்கிட்டு இருக்கிற வெள்ளைப்பூடோட இந்த மிளகாய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சி ஜாரில் அலசி அதில் சேர்த்துக்கலாம். இந்த ஊறுகாய் நம்ம மேலே தெறிக்காமல் இருக்கணும்னா ஒரு பிளேட் போட்டு மூடிக்கணும். அடுப்பு ஃப்ளேமை குறைச்சே வச்சுக்குவோம். ஊறுகாய்க்கு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கிளறிக்கலாம். ஊறுகாயை நாம் ஒரு அரை மணி நேரம் மிதமான சூட்லேயே வச்சு கிளறி கிளறி விட்டுக்கலாம். இப்போ நாம் ஃபைனலாக வெந்தயமும் கடுகும் வறுத்து பொடி பண்ணி நம்ம இந்த ஊறுகாயில் சேர்த்துக்குவோம். ஏன் பூண்டு ஊறுகாய்க்கு மட்டும் நீங்கள் வெந்தயமும் கடுகும் வறுத்து போட தேவையில்லை. எந்த ஊறுகாய் நீங்கள் செஞ்சாலும் ஃபைனலாக கடுகும் வெந்தயமும் வறுத்து எண்ணெய் விடாமல் வறுத்து பொடி பண்ணி இறக்கும் போது நம்ம போட்டோம் அப்படின்னா அந்த ஊறுகாய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஊறுகாய் நம்ம இறக்குற ஸ்டேஜ் வந்துருச்சு பாருங்கள். நம்ம பொடி பண்ணதெல்லாம் இப்போ அந்த ஊறுகாயோடு சேர்த்தாச்சு. அந்த ஊறுகாய் கூடவே மண்டை வெல்லம் ஒரு லெமன் அளவு சேர்த்துக்கங்க. வெள்ளைப்பூடில் இருக்க அந்த காரத்தன்மையெல்லாம் நமக்கு வராது. அதில் உப்பு, புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாம் சேரும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாம் ஊறுகாயை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்குவோம். அவ்வளோதான், ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். வெளியில் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். வெளியில் வைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அப்பப்போ வெயிலில் எடுத்து வச்சுட்டு வச்சுக்கோங்க. நாம் இந்த பூண்டு ஊறுகாயை இட்லி, தோசை, சப்பாத்தி இப்படி எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். அதோட ஒயிட் ரைஸ்லேயும் போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
வாவ்,
நாக்கில்
ரொம்ப டேஸ்டியாக இருக்கம்மா. Thank you.
பிடிச்சிருக்கா?
ம்,
Very good.
சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல தோணுது.
ம்
நான் இதை எல்லாத்துலேயும் தொட்டு தொட்டு சாப்பிடுவேன்.
என்னத்தில் சாப்பிடுவீங்க?
தோசையில், இட்லியில்.
ம் ம் ம்
நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு.
அப்புறம் சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம்.
வெள்ளை சோறில் கூட சாப்பிட்டுடலாம்.
அதான் ஒயிட் சாதத்தில், ஒயிட் ஒயிட் ரைஸில்.
ம்,
ம் என்ன ஒரு டப்பாவை காலி பண்ணிடுவ போலையே. நீ சாப்பிடு.
Thank you.
தேங்க்ஸ்டா.
நம்ம டெய்லியும் டெய்லியும் நம்ம ஊறுகாய் செஞ்சு கடைகளுக்கெல்லாம் போட்டுக்கோம்.
ம்
ஆனால் நான் சாப்பிட்டதில்லை.
<laughs> என்ன அப்படி ரசித்து சாப்பிட்ற?
அவ்வளோ டேஸ்டியாக இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
நம்ம அன்றாடம் பூண்டு சாப்பிட்றதுனால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்ப்போம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.
நம் சமையலறை அலமாரியில் உள்ள ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குதுங்க. அதில் பூண்டுக்கு எப்போதுமே முன்னுரிமை உண்டு. பூண்டு வறுத்து சாப்பிடுவதை விட வேக வைத்து சாப்பிடுவதே மிகவும் நல்லது. பூண்டை சாப்பிட பிடிக்காதவங்க பூண்டு, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் நசுக்கி போட்டு சூப்பு வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு சளியே பிடிக்காதுங்க. பொதுவாக நாம் பூண்டை பச்சையாக சாப்பிடுவதால் ஆரோக்கியம் நமக்கு அதிகமாகவே கிடைக்குது. நாம் தினமும் ஆறு பூண்டு சாப்பிடுவதால் நமக்கு வாய்வு பிரச்சனையே வராது. இதை அன்றாட உணவில் அதிகமாகவே சேர்த்து கொள்ளலாம். ஆறு பூண்டு பற்களை நம்ம சாப்பிட்ட பின் ஒரு மணி நேரத்துக்கு பிறகு இரைப்பையில் உள்ள உணவு நன்கு செரிமானமடைய இது உதவுது. இது ஒரு சிறந்த உணவாகவும் உடலில் மெட்டபாலிசத்தை அதிகரித்து உடலில் கெட்ட நீர்ச்சத்து மற்றும் கொழுப்பு சத்தை வெளியேற்ற உதவியாக இருக்குதுங்க. நாம் இரவில் தூங்க போகிறதுக்கு முன்னால் பூண்டை பாலில் வேக வச்சு நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இதனால் ஆழ்ந்த உறக்கமும் நமக்கு கிடைக்குதுங்க. பூண்டுக்கு கெட்ட கொழுப்புகளை கரைக்கும் தன்மை உண்டு. எனவே உடல் பருமன் உள்ளவங்க, இதய நோய் பிரச்சனை உள்ளவங்க தினசரி இரவில் பூண்டை உண்டு வந்தால் கெட்ட கொழுப்புகளை கரைக்கும். பூண்டில் உள்ள சில ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் புற்றுநோயை தடுக்கும் பண்புள்ளவை என மருத்துவ ஆராய்ச்சிகளில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது சீரான இரத்த ஓட்டத்துக்கு உதவும், மூட்டு வலியையும் போக்கும். பூண்டு சாப்பிடுவதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மனிதனுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும் குணம் பூண்டிற்கு உண்டு. பூண்டில் தாதுகளும் வைட்டமின்களும் அதிக அளவில் உள்ளது. மேலும் அயோடின், சல்பர், குளோரின் போன்ற சத்துக்களும் நிறைய இருக்குது. மார்பு சளியால் அவதிப்படுறவங்களுக்கு பூண்டு ஒரு நல்ல மருந்தாக பயன்படுகிறது. அஜீரணம் மற்றும் பசியின்மை போன்ற பிரச்சனைகளுக்கு வெள்ளைப்பூடு மிகச்சிறந்த மருந்தாகும். நிறைய பேர் உடம்பை குறைக்க முடியலையேன்னு கவலைப்படுவாங்க, அவங்களுக்கு ஒரு சிறந்த மருந்து. உடல் எடையை அதிகரிக்கவும் குறைக்கவும் இந்த பூண்டை தேனில் ஊற வச்சு பயன்படுத்தலாம். நாம் தேனில் பூண்டை ஊற வைத்து சாப்பிடுவதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. மேலும் சளி, காய்ச்சல், இருமல் போன்ற தொற்று கிருமியிலிருந்து நம்மளை காப்பாற்றுகிறது. அதோடு பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று நோய்களிலிருந்தும் நம்மளை காப்பாற்றுகிறது. மாதிரி நேரங்களில் நம்ம வெள்ளைப்பூடையை அதிகமாக எடுத்துக்கணும். நன்மைகளை சொல்லணும் அப்படின்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ இருக்குது, அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குதுங்க. இதுலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட மிகச்சிறந்த உணவு. இப்படிப்பட்ட மருத்துவ குணம் வாய்ந்த வெள்ளைப்பூடை சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்வோம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. பாய் பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். அதோட மறந்துட்ட சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்க.